சார், உங்களுடைய படம் கஜானா ரிலீஸ் ஆச்சு. புக் பண்ணி போகலான்னு பார்த்தா டக்குன்னு நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிட்டீங்க. என்ன கதை சார் ஆக்சுவலாக ஆச்சு?
ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலி நம்ம ஃப்ரைடே நைன்த்து படம் ரிலீஸ் பண்ணோம். அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் நமக்கு கமிட் பண்ணது ஒரு மேக்ஸிமம் ஒரு one fifty to two hundred theatres சொல்லியிருந்தார். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அன்றைக்கி வந்து ஒரு நாங்கள் படம் வந்து கமிட் பண்ணும்போது அவ்வளோ படங்களே இல்லை.
ம்.
திடீர்னு பார்த்தா ஒம்பது படங்கள், அது இன்னொரு படமும் கொஞ்சம் பிக்கப் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஸோ படங்கள் ஃபஸ்ட் ஷோ ஆரம்பித்தது. மக்கள் மத்தியிலேருந்து நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ், படம் நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
அப்புறம் பார்த்தா தேட்டர்ஸோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ இது ஆக்சுவலி டூ டேஸ்க்கு முன்னாடியே சில இஷ்யூஸ் போயிட்டு இருந்திருக்கு போல இருக்குது. டிஸ்ட்ரிபியூட்டருக்கும், நம்ம படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனுக்கும்.
ம்.
அது எங்களுக்கு நாங்கள் இந்த ரிலீஸ் இந்த போக்குவரத்து இந்த வேலைகள் இருந்துட்டு இருக்கும்போது நம்ம முழுசாக அவர்கிட்ட தான் ப்ரொமோஷன் அண்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஒப்படைச்சிருந்தோம். ஸோ அவர் அவரும் நம்ம படம் பார்த்துட்டு படத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து எல்லாம் பண்ணார். He was very interested, நம்ம படம் பண்ணணும் அப்படின்றத அவரோட பேனரில் பண்ணணுன்ட்டு பண்ணார். ஆடியோ ரிலீஸ்லேருந்து எல்லா விஷயங்களும் முன்னே நின்று பண்ணார், நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தார். பட் இந்த பிரச்சனை எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ அது அவருக்கு அதுக்கு முன்னாடி பண்ண ஒரு படத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட்டேஷனில் ஏதோ பிரச்சனை போல இருக்குது. ஸோ அதை எங்களுக்கு தெரிய வைக்கல. அவர் அவர் எப்படியோ சரி பண்ணிடலான்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, படம் வந்து நம்மளுது, இந்த மாதிரி யார் ப்ரொடியூசரோட படம் அவரோட படம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
அந்த விஷயம் நம்மக்கிட்ட மறைக்கப்பட்டு அது அவரால் சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியல.